ஸோ யார் நினைவின் சொரூபமாகவே எப்பவும் இருக்கிறாங்களோ அவங்க தான் எப்பவுமே தன்னுடைய இயல்பான சொரூபத்தில் இருக்கிறாங்க. மற்றபடி எண்ணங்களின் சொரூபமாக இருக்கிறவங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு. இந்த சங்கமயுகம் ஒன்றும் முயற்சி பண்ணுற யுகம் கிடையாது. அனைத்து பிராப்திகளையும் அனுபவம் பண்ணுற யுகம் இது இல்லையா? நிறைய நகை வந்தால் என்ன பண்ணுவீங்க? அதை போட்டு போட்டு அழகு பார்ப்போம் இல்லையா? அந்த மாதிரி அனுபவம் பண்ணுற யுகம் இது. கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணுற யுகம் கிடையாது. எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டார், நீங்கள் அதை அணிஞ்சிக்கணும். அதனால தான் பாபா அணிகலன்களாகவே சொல்லுவார் ஒரு ஒரு சக்தியையும். ஸோ அப்போ அந்த அந்த ட்ரெஸ்ஸோடு நான் நடக்கிறேன்றதே உங்களுக்கு ஒரு ஆனந்தத்தை கொடுக்கும்.